உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் 4ஆம் வாரம் சனி 5/4/2025. முதல் வாசகம் எரேமியா இயல் 11 இறை வாக்கியங்கள் 18 முதல் 20 முடிய. இந்த பகுதி எரேமியா அனுபவித்த துன்பம் பற்றியும் எரேமியா கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கை பற்றியும் எடுத்துரைக்கிறது. புற இனத்தார் தெய்வமாகிய பாகாலுக்கு தூப தீபமிட்டு இஸ்ராயேல் வழிபாடு நடத்தினர். 11:17. எரேமியா வழியாக இறைவன் அவர்களை தண்டிக்கிறார். அதற்காக எரேமியாவே துன்பப்பட வேண்டியதாயிற்று. இன்றைய வாசகம் எரேமியா அனுபவித்த இந்த துயர துன்பங்களை எடுத்து கூறுகிறது. எரேமியாவின் துன்ப துயரங்களை இயேசுவின் பாடுகளுக்கு ஒப்பிட்டு கூறுவது மரபு. எரேமியா அனுபவித்த துன்பம் நல்லது செய்ததற்கு அல்லாததை பலனாக அடைகிறார் எரேமியா. பாவிகளை அவருடைய பாவ வழிகளிலிருந்து திருப்பியதற்கு அவருக்கு கிடைத்த பரிசு நிந்தையும் பழிச்சொல்லுமாகும். வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல் இருந்தேன். 11:19 என்கிறார். எசாயா காட்டும் துன்புறு ஊழியனும் இது இஸ்ராயலையும் இயேசுவையும் சுட்டும். அடிப்பதற்காக இழுத்துச் செல்லப்படும் ஆட்டுக்குட்டி போல் வாய் திறக்கவில்லை. எசாயா 53:7. மாசும் மறுவற்ற இயேசுவும் எதிரிகளால் பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு பிலாத்துவின் முன் நிற்கையில் மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லை. மார்க் 15:5. மௌனமே உருவாக சாந்தமான செம்மறியாக கொலைக்காரர் மத்தியில் காட்சி தருகிறார். பல தடவைகளில் நாம் தேடி போக வேண்டியதில்லை, அதுவாகவே அடுத்தடுத்து பட்ட காலிலே படும் கெட்ட குடியை குடியும் கெட்ட குடியை கெடும் என்ற முறையில் நம்மை தேடி வருகிறது. சில சமயங்களிலே நாம் செய்த நன்மைக்கு பதிலாக தீமையே பரிசாக கிடைக்கிறது. இவ்வேளைகளில் எரேமியா துன்புறும் ஊழியன் இயேசு இவர்கள் நம் கண்முன் வருகின்றனரா? இயேசுவுக்காக இயேசுவோடு நம் வாழ்வில் வரும் துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வோம். எரேமியா கொண்டிருந்த கடவுள் நம்பிக்கை. ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆராய்பவர், உன் உணர்வுகளை சோதித்து அறிபவர், ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். எரேமியா 17:10 என்ற இறைவனின் வார்த்தைகளில் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கிறார் எரேமியா இறைவாக்கினர். கடவுள் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர் 11:20 என்பதை உணர்ந்து அவருடைய திட்டத்திற்கு பணிந்து நடக்கிறார். உள்ளத்தையும் இதயத்தையும் பார்க்கிறவர் அவர் 20:21 என்று அவரிடமே நம் வழக்கை எடுத்து கூறி 11:20 நீதி தேடுகிறார். இவை யாவற்றிலும் ஆண்டவர் மேல் எரேமியா கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கை வெளிப்படுகிறது. தம்மை நம்பினோரை இறைவன் ஒருபோதும் கைவிடார் என்பதை உணர்ந்து நாமும் இறைவனின் நன்மைத்தனத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை வைப்போமா? நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுக் கொண்டீர்கள் என நம்புங்கள். மார்க் 11:24 என்ற இயேசுவின் சொற்கள் நம் வாழ்க்கையை வளர்த்து உறுதிப்படுத்துவதாக. நாசமின்றி நம்மை நிதம் காப்போர் நம் அகந்தையை நாம் கொன்றுவிட்டால் என்கிறார் பாரதியார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி, திருத்தூதர் யோவான் எழுதிய நற்செய்தி, இயல் 7, இறைவாக்கியங்கள் 40 முதல் 53 முடியும். இயேசுவுக்கு எதிராக மேலும் பகை வளர்வதை யோவான் தொடர்ந்து காட்டுகிறார். அவரை குறித்தே மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. 7:43 என்ற வாக்கியம் இன்றைய வாசகத்தின் சுருக்கம் எனலாம். இந்த பிளவு நம்ம எவ்வளவு தூரம் தாக்கியுள்ளது? சிலர் அவற்றை பிடிக்க விரும்பினர், ஆனால் எவரும் அவரை தொடவில்லை. 7:44 என்பதில் எந்த குழுவிலே நாம் உள்ளோம்? காவலரும் இயேசுவும். அவரை பிடிக்க சென்ற காவலர் வெறும் கையினராய் திரும்புகின்றனர். 7:45. எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல் செய்கிறார்? மத்தேயு 13:54 என்றனர் இயேசுவின் சொந்த ஊர் மக்கள். இப்போது அவரை போல எவருமே பேசியதில்லை. யோவான் 7:46 என்பார் காவலர். என்னே இயேசுவுக்கு கிடைத்த சான்று பத்திரம். நாமும் தினமும் இறை வார்த்தைகளை கேட்கிறோம். அது செவிடர் காதில் ஊதின சங்காய்த்தானே நம்மில் பலனளிக்காது போகிறது. விவிலிய வாசகம் நம்மில் பாதிப்புகளை, கீறல்களை ஏற்படுத்துகிறதா? அல்லது 10ஓடு 11 என்ற முறையிலே பிற வார மாத ஏடுகளுக்கும் விவிலியத்துக்கும் வேற்றுமை காண தவறி விடுகிறோமா?
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளிலும் கூர்மையானது. எபிரேயர் 4:12 என்பதை உணர்கிறோமா? அடுத்து நம்முடைய பேச்சு, நடத்தை முறைகளை பார்த்து எவரும் இவரை போல் பேசினதில்லை என்று கூறக்கூடிய வண்ணம் நமது உரையாடல்கள், பேச்சுகள் அமைகின்றனவா? அல்லது ஏன் தான் இவன் வாயை திறந்தான் என்ற ஏளனத்திற்கு உரியவர்களாய் இருக்கிறோமா? இயேசுவும் பரிசேயரும். இயேசுவுக்கு எப்போதுமே எதிரிகளாகவே நற்செய்திகளில் பரிசேயர் காட்டப்படுகின்றனர். இயேசுவை எதிர்த்தது மட்டுமன்று, இயேசுவில் நம்பிக்கை வைத்த மக்களையும் காவலரையுமே ஏளனம் செய்கின்றனர். இம்மக்கள் கூட்டத்திற்கு திருச்சட்டம் தெரியாது. இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் 7:49 என்று அவர்கள் மீது சாபமிட்டு பழிக்கின்றனர். மஞ்சள் காமாலை உள்ளவனுக்கு எல்லாம் மஞ்சளாகவே தெரியும் என்பது போன்றது இவர்களது நடத்தை. இவர்கள் நடத்தைக்கும் நமது நடத்தைக்கும் வேறுபாடு இருக்கிறதா? பல வேளைகளில் நாமும் இவர்களை போல பிறரை தீர்ப்பிடுவதில்லையா? பிறர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிடாதீர்கள், அப்போது தான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மத்தேயு 7:1 என்ற இயேசுவின் சொற்களை கேட்டு நம் வாழ்வில் பின்பற்றுவோமா? நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். மத்தேயு 7:2. நிக்கோதேமுவும் இயேசுவும். இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்த பரிசேயருள் ஒருவர் நிக்கோதேமு. மற்ற பரிசேயருக்கு பயந்து இரவிலே இயேசுவிடம் வருகிறார். 3:1-2. இயேசுவிடம் தம் ஐயப்பாடுகளை எடுத்து கூறி விளக்கம் தேடுகிறார். 3:2-10. இயேசு இறந்தவுடன் அவருடைய அடக்கத்துக்கு அவர் உடலை தயார் செய்ய வெள்ளை போளமும் அகில் தூளும் 100 ராத்தல் கொண்டு வருகிறார். 19:38-39. அரிமத்தியா யோசேப்போடு சேர்ந்து இயேசுவின் உடலுக்கு இறுதி மரியாதைகள் செய்து புது கல்லறையில் இயேசுவின் உடலை வைக்க உதவுகிறார். 19:40-42. இன்றைய வாசகத்திலே சட்டத்திற்கு எதிராக இயேசுவுக்கு தீர்ப்பளிப்பது தவறு என்று கூறி எதிரிகள் கையிலிருந்து இயேசுவை விடுவிக்க முயல்கிறார். 7:50-52. நிக்கோதேமு என்ற பெயருக்கு மக்களுக்கு வீரர் என்பது பொருளாகும். தன் பெயருக்கேற்ற முறையில் அவர் நம் எல்லோருக்கும் வீர எடுத்துக்காட்டாக நிற்கிறார். பிற்காலத்தில் இவர் இயேசுவின் சீடரானார் என்பார். தாம் உண்மை என்று கண்டதை இயேசுவிடமும் சரி பரிசேயரிடமும் சரி தயங்காது எடுத்து கூறிய நிக்கோதேமுவின் வீர வாழ்வு நமக்கு மாதிரிகையாய் அமையுமா? அநீதி கண்ட இடத்தை துணிவுடன் கண்டித்து பேசிய நிக்கொதேமு நமக்கு எடுத்துக்காட்டாய் அமைவாரா? அமைய வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.